மாநாடு மாநாடு, Manithaneya Makkal Katchiyin மாநாடு.
வானகம் கொடுத்தா கூட எனக்கு வேண்டாமையா அப்படின்னா இந்த மண்ணை ஆள்கிறவனுக்கு என்ன நான் அடிபணிய போகிறேனா? அடிபணிய மறுக்கின்ற நிலம் இந்த மதுரை நிலம். ஏன் உங்கள் மீதும் நம் மீதும் அவர்களுக்கு ஆத்திரம் வருகிறது? இந்த அடிப்படை நம்பிக்கையால் தான். ஒருவேளை நீங்களும் நானும் கூட ஒரு சிலர் அல்லாவினுடைய தலையில் பிறந்தார்கள், ஒரு சிலர் அல்லாவினுடைய தோளில் பிறந்தார்கள், ஒரு சிலர் அல்லாவினுடைய தொடையில் பிறந்தார்கள், ஒரு சிலர் எந்த அடிப்படையும் இல்லாமல் பிறந்தார்கள் என்று ஒரு கொள்கையை நாம் வைத்திருப்போமே ஆனால் நமக்கு இடஒதுக்கீடு தானாக அவர்கள் தந்திருப்பார்கள், ஏதோ ஒரு கேட்டகரியை போட்டு தந்திருப்பாங்க. இந்த ஜனநாயக முறைமைகளை, இந்த ஜனநாயக அடிப்படைகளை பயன்படுத்தி கொண்டு ஒரு பாசிசம் அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறது, மதவெறி கைப்பற்றி இருக்கிறது. இது எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதில் தெளிவும் புரிதலும் தொடர் விவாதங்களும் வேண்டும். அந்த விவாதங்கள் முற்று பெற்று நாம் உண்மையான ஜனநாயக பாதையில் நிற்கின்ற வரையேனும் எண்ணிக்கை அடிப்படையில் எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை, உறுதியான கோரிக்கை என்பது இது காலத்தினுடைய தேவை. நாம் நமக்கான குரல் மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்படுகின்ற அத்தனை சமூகங்களுக்குமான குரலாக இருக்கின்ற பொழுதுதான் நமது அறம் உயரும், நமது அறம் சிறக்கும், நமது அறம் மிளிரும். பலமற்ற, குரலற்ற, ஒன்றை எடுத்து ஆணித்தரமாக செய்ய முடியாத ஆளுமைகளைத்தான் நமக்கு தலைவர்களாகவும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களாகவும் கொண்டு வந்து நிறுத்துகிறார்களே தவிர வல்லமை மிக்க ஆளுமைகளாக வலிமை உள்ளவர்களை உருவாக்குகின்ற வேலை இங்கு நடக்கவில்லை. இதை ஒரு அறத்துணிவோடு நாம் ஆதரிக்கிற கட்சிகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடப்பாடும் நமக்கு இன்று இருக்கிறது என்பதையும் நாம் பணிவோடும் அச்சமில்லாத ஒரு தன்மையோடும் இந்த இடத்தில் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். தமிழகத்தில் இருக்கிற அத்தனை முஸ்லீம்களும் 1000 ரூபாய் போடுங்களேன், வந்தா வருது, வரலன்னா போகுது. சத்தியமா சொல்றேன், 100 பேருக்கு நீங்கள் வட்டி இல்லா கடன் கொடுத்து தொழில் செய்ய உதவினால் 90 பேர் தோற்று போகலாம். 10 பேர் வென்றால் அந்த 10 பேரில் 2 பேர் இந்த சமூகத்தை காப்பாற்றுவார். ஒவ்வொரு தீர்மானத்திற்கும் இப்படி துணை தீர்மானங்களை நீங்கள் நிறைவேற்றி, வா பகையே வந்து எம் நெஞ்சு ஏறி மிதி, பூவாகவும் பிஞ்சாகவும் மரம் உலுப்பி கொட்டு, வேரை தரித்து விழுத்து, ஆயினும் இந்த இஸ்லாமிய சமூகம் அடிபணியாது அடிபணியாது எழுந்து நிற்கும், எழுந்து சிறக்கும், ஒளி வீசும் என்று மாற்றத்தை உருவாக்கும் பிரகடனமாக இந்த மாநாட்டை முடித்து வையுங்கள். அன்னை தமிழையும் தமிழ் வளர்த்த மதுரை மாநகரையும் தமிழின் அடிப்படைகளான மனிதநேய உயர்மைகளை காக்கின்ற போராளிகளை இணைத்திருக்கிற இந்த மாபெரும் பெரும் கூட்டத்தையும் வணங்கி, நான் முதன் முதலில் பேராசிரியர் அவர்களை சந்தித்தது அல்ல, கண்டது 2002ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். மதமாற்ற தடை சட்டத்திற்கு எதிரான ஒரு போராட்டம். அதை பார்ப்பதற்காக பார்வையாளனாக சென்றிருந்தேன். அங்கே ஒரு தலைவர் காவல்துறை தடையை மீறி அந்த பேரிகேடை வந்து உயரம் தாண்டும் வீரன் போல் குதித்து தாவி சென்ற அந்த காட்சி இன்றும் என் மனதில் இருக்கிறது. பேராசிரியர் அவர்களை கண்ட முதல் காட்சி அந்த காட்சி தான். பதிவு ரம்யமான ஒரு பதிவு. அன்று இருந்த அதே வேகம், அதே வேட்கை இன்று முதிர்ந்து சற்று பக்குவப்பட்டு எவ்வகையிலும் வீச்சும் வேகமும் குறையவில்லை என்பதற்கு இந்த பெரும் கூட்டம் ஒரு சான்றாக இருக்கிறது. இப்படி ஒரு போராளி படையை வைத்திருக்கிறார். கடந்த பல ஆண்டுகளாக என் உள்ளத்துக்குள் கிடந்த ஒரு வேட்கை இன்று வெளிப்படுகிறது. காரணம், இது ஒரு அணி திரட்டல். இந்த அணி திரட்டல் என்பது பொதுவில் இரண்டு திசைகளில் இருக்க வேண்டும் என்று நான் உள்ளத்திற்குள் சொல்லி, இதை என்று நம் சிறுபான்மை சமூகங்கள் கற்றுக்கொள்ளப் போகின்றன என்று ஆதங்கப்பட்டுக் கொள்வது உண்டு. இரண்டு வகை அணி திரட்டல்கள் உண்டு. ஒன்று அநீதிகளுக்கு எதிரான அணி திரட்டல், இரண்டு மாற்றங்களை தேடும் அணி திரட்டல். ஆங்கிலத்தில் to resist and secondly to work for change. அவ்வகையில் நமது அத்தனை அணிதிரட்டல்களும் அநீதிகளுக்கு எதிரான அணிதிரட்டல்களாக இருந்திருக்கின்றன. ஆனால் எந்த மாற்றத்தை நோக்கி நாம் நகர வேண்டும் என்கின்ற திசையில் நமது அணிதிரட்டல்கள் பலவீனமாகவே இருந்திருக்கின்றன. முதன் முறையாக இரண்டையும் இருவழி சாலைகளாக வைத்து வக்ஃப் திருத்த சட்டம் வாபஸ் பெறப்பட வேண்டும் என்பது குறியீடாக அது அநீதிக்கு எதிரான அணிதிரட்டல் என்றால், அரசியலில் எங்களுக்குரிய பிரதிநிதித்துவம் ஒரு ஒதுக்கீடாகவே வேண்டும் என்கின்ற கோரிக்கை என்பது மாற்றம் நோக்கிய ஒரு அரசியலுக்கான அணிதிரட்டல். அதற்கு முதல் வாயிலை திறந்திருப்பது Manithaneya Makkal Katchi என்கின்ற வகையில் பெரும் ஆரவாரத்தோடு இந்த நாளை ஒரு வரலாற்று மடைமாற்ற நாளாக நீங்கள் பதிவு செய்யலாம். அதற்கு முன் இந்த மாற்றம் மதுரையில் நிகழ்ந்திருக்கிறது. நான் மிகவும் மதிக்கிற அவரை நான் வணக்கத்திற்குரிய என்று கூட சொல்ல மாட்டேன். இனிமேல் அவரை சொல்கிற பொழுது மேதகு திருவடிக்குடில் சுவாமிகள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். கரவொலி எழுப்பி அதை ஒரு தீர்மானமாக நாம் நிறைவேற்றுவோம். காரணம், ஆயர் பெருமக்களை எல்லாம் நாங்கள் மேதகு ஆயர், மேதகு ஆயர் என்று சொல்கிறோம் இல்லையா? இப்படி நம்மோடு வந்து நிற்கிற உண்மையான சைவ மத துறவிகளை நாம் மேதகு என்று அடைமொழியிட்டுத்தான் இனிமேல் அழைக்க வேண்டும்.
ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க வெற்றி பெற முடியலன்னா, இஸ்லாம், கிறிஸ்தவம், சைவம், தமிழ் வைணவம் எல்லாம் ஒரு புள்ளி. ஒரு அழகான கதையை சொன்னார், பிட்டுக்கு மண் சுந்த சிவபெருமான் என்று சொன்னார் அல்லவா? அழகான பாடல் அது. பண் சுமந்த பாடர் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தான் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியமண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி என்கின்ற அந்த பாடல் இருக்கிறது அல்லவா? சாரம் என்னவென்றால், திக்கற்றவர்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் எளியவர்களுக்காகவும் நிற்கிறவன் அந்த இறைவன். எல்லோரும் அவனுடைய பிள்ளைகள் என்கின்ற அடிப்படையை இஸ்லாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறதோ, கிறிஸ்தவம் எப்படி ஏற்றுக்கொள்கிறதோ, அதே போல சைவமும் தமிழ் வைணவமும் ஏற்றுக்கொள்கின்ற காரணத்தினால் தான் இங்கு பாசிச சக்திகள் வெற்றி பெற முடியவில்லை. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அடிப்படையை புரியாத காரணத்தினால் தான் அவர்களுக்கே புரியல. அப்படியெல்லாம் அவங்க இங்க அவ்வளவு எளிதாக வென்றுவிட முடியாது. சாமி வந்து உட்கார்ந்திருக்காங்க. இதே போல பாலபிரஜாபதி அடிகள் சுவாமிகள் அந்த சைவத்திற்குள்ளேயே இருக்கிற பெரும் மத தலைவர்களுக்கு நாம் கரவொலி எழுப்பி நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது நாம் ஒத்திசைவாக இணைகின்ற ஒரு நம்பிக்கை. ஏன் உங்கள் மீதும் நம் மீதும் அவர்களுக்கு ஆத்திரம் வருகிறது? இந்த அடிப்படை நம்பிக்கையால் தான். ஒருவேளை நீங்களும் நானும் கூட ஒரு சிலர் அல்லாவினுடைய தலையில் பிறந்தார்கள், ஒரு சிலர் அல்லாவினுடைய தோளில் பிறந்தார்கள், ஒரு சிலர் அல்லாவினுடைய தொடையில் பிறந்தார்கள், ஒரு சிலர் எந்த அடிப்படையும் இல்லாமல் பிறந்தார்கள் என்று ஒரு கொள்கையை நாம் வைத்திருப்போமே ஆனால் நமக்கு இடஒதுக்கீடு தானாக அவர்கள் தந்திருப்பார்கள். ஏதோ ஒரு கேட்டகரியை போட்டு தந்திருப்பாங்க. நாம் உயர் நேயத்தை நம்புகிறவர்கள், உயிர் பொதுமையை, உயிர்ம பொதுமையை நம்புகிறவர்கள். மனித பொதுமை மட்டுமல்ல, உயிர்களிடத்து அன்பு வேண்டும் என்று சொன்ன ஒரு மாபெரும் பண்பு உடையவர்கள். இரண்டாவது, இந்த நிகழ்வுக்கும் மதுரைக்கும் நான் ஏன் ஒரு பெருமிதம் அடைகிறேன் என்றால், பேசா பொருளை பேச துணிகின்ற நகர் இந்த மதுரை மாநகர். சரிதானே இல்லையா? பேசா பொருளை பேச துணிகின்ற நகர். சுவாமி இருக்கிறதால சொல்றேன், மாணிக்கவாசகர் பிறந்த ஊர் இதுல இருந்து சில கற்கள் தொலைவில் தான் இருக்கிறது. மதுரைக்காரங்க யாராவது சொல்லுங்களேன் எந்த ஊருன்னு. திருவாதவூர். நல்லா கைதட்டுங்க, அறிஞ்சு வச்சிருக்கார் திருவாதவூர். சில கற்கள் தான். மேலூர் சிவகங்கை சாலையில் இருக்குது. நான் அந்த கோயிலுக்கு அடிக்கடி போறது உண்டு. அந்த சாமி பாடிய பல பாடல்களில் ஒரு பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யானேதும் பிறப்பு அஞ்சேன், இறப்பதனுக்கு என் கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன், மண்ணாழ்வான் மதித்தும் இரேன், தேனேயும் மலர்கொண்டை சிவனே எம்பெருமான் எம்மானே நின் அருள் பெருநாள் என்றென்று வேண்டுவனே என்று பாடுவார். என்னன்னா, வானகம் கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம் ஐயா அப்படின்னா இந்த மண்ணை ஆள்கிறவனுக்கு என்ன நான் அடிபணிய போகிறேனா? அடிபணிய மறுக்கின்ற நிலம் இந்த மதுரை நிலம், அடிபணிய மறுக்கின்ற நிலம். இன்னொரு பாட்டு சொல்லி நான் கடந்து போறேன். இன்னைக்கு பேச வேண்டிய பொருளுக்கு காரணம் 20 நிமிடங்கள் தந்திருக்கிறார்கள், அதற்குள் நான் நிறுத்த வேண்டும். எல்லாம் திருவிளையாடல் படம் ஒரு சிலர் பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா மன்னன் செண்பக பாண்டியனுக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகம் உங்களுக்கு தெரியும், சின்ன வயசுல படிச்சிருப்போம். அதை நம்ம நாகேஷ் பார்த்திருப்பீங்க, அவர் தீர்த்து வைக்கிறாரு. அந்த காட்சியெல்லாம் ரொம்ப ரம்மியமான காட்சி. கடைசியில் வந்து நக்கீரனோடு சிவபெருமானுக்கு மோதல் வருகிறது. அப்போ நக்கீரன் சொல்லுவாரு, அங்கம் பொழுதுபட அறிவாளில் நெய் பூசி பங்கம் பட இரண்டு கால் விரித்து சங்கதனை கீர் கீர் என்று அறுக்கும் நக்கீரனோ எம் பாடலுக்கு பொருள் உரைப்பது அப்படின்னு சொல்றப்போ நக்கீரன் சொல்லுவார். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த மாதிரி, அதுக்கு சங்கருப்பது எங்கள் குலம். சங்குனா இந்த சங்கு இல்ல, கடல் சங்கு. நக்கீரன் வந்து ஒரு சங்கு பரவர். மதுரையினுடைய பண்பும் தமிழகத்தினுடைய தமிழ் நிலத்தினுடைய பண்பும் என்னவென்றால், மன்னனுடைய அறிவு அரங்கில் கடலோரத்தில் இருந்து கொண்டு சங்கை அறுக்கின்ற ஒரு சாதாரண சங்கு பரவன் கூட உயர் அமைச்சரவையில் அமர முடியும் என்கின்ற சமூக நீதியை 2000 ஆண்டுகளுக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கிய நிலம் இந்த நிலம். சாதாரண விஷயம் இல்லை. சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார் கேது குலம், சங்கை அறிந்து உண்டு வாழ்வோம், அரண் போல இறந்துண்டு வாழ்வோம் என்கிற போது கோபம் வந்து நெற்றிக்கண் திறக்கிற பொழுது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்ன நிலப்பரப்பு இந்த நிலப்பரப்பு. அந்த ஒரு இடத்தில் மட்டும் இறைவனை விட இறைவனை எதிர்த்த நக்கீரனைத்தான் முதலிடத்தில் தமிழ் சமூகம் வைத்திருக்கிறது. நீதிக்காக நிற்கிறவர்கள் இறைவனுக்கு இணையாக வைக்கப்படுவார்கள். இந்த நீதிக்காக குரல் எழுப்பி வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் இறைவனுக்கு அந்த இடத்தில் வைக்கப்படுகிறவர்கள் என்கின்ற உணர்வோடு இந்த கடமைப்பாட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தை நான் வலியுறுத்தினேன். தரப்பட்டிருக்கிற நேரத்தில் நான் உங்களுக்கு முன்வைக்க விரும்புகின்ற கோரிக்கைகளை அதிகம் பேசி ஒரு டைல்யூட் பண்ணாம சுருக்கமா பேசி இதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்பதை எடுத்துரைத்து நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். முதலில் இந்த நாடு, இந்தியா என்கின்ற இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக நாடாக உருவாக்கப்பட வேண்டும் என்பது இந்த நாட்டை உருவாக்கிய தலைவர்களின் முதற் கனவாக இருந்தது. காரணம் வேறொன்றும் அல்ல, நாடு பிளவுண்ட போது 2 லட்சத்திலிருந்து 20 லட்சம் மக்கள் இரு மதத்தவர்களும் உயிரிழந்தார்கள், கொல்லப்பட்டார்கள், இரத்த களரி.
நாட்டின் தந்தை காந்தி, ஜவஹர்லால் நேரு போன்றவர்களுக்கு இது போல ஒரு இழப்பும் இதை போல ஒரு இரத்தக்களரியும் நிகழாதிருக்க வேண்டும் என்றால் இந்த நாடு மதச்சார்பின்மையின் நாடாக இருக்க வேண்டும், ஜனநாயக நாடாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த வார்த்தைகளை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்டினுடைய ஒழுங்குகளும் அரசு அலகுகளும் ஆட்சி முறைமைகளும் எல்லாம் உருவாக்கப்பட்டது இது ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக நாடாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் தொடக்க காலத்தில் ஓரளவுக்கு நன்றாக இருந்தது. இன்று என்ன நடந்திருக்கிறது என்றால், இந்த ஜனநாயக அலகுகளை, இந்த ஜனநாயக முறைமைகளை, இந்த ஜனநாயக அடிப்படைகளை பயன்படுத்தி கொண்டு ஒரு பாசிசம் அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறது, மதவெறி கைப்பற்றி இருக்கிறது. இது எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதில் தெளிவும் புரிதலும் தொடர் விவாதங்களும் வேண்டும். அந்த விவாதங்கள் முற்று பெற்று நாம் உண்மையான ஜனநாயக பாதையில் நிற்கின்ற வரையேனும் எண்ணிக்கை அடிப்படையில் எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை, உறுதியான கோரிக்கை என்பது இது காலத்தினுடைய தேவை. அதோடு சேர்த்து உங்கள் சார்பில், என் சார்பில் ஒவ்வொரு தீர்மானத்திற்கும் ஒரு துணை கோரிக்கையையும் நாம் இங்கு வைக்க வேண்டும். அது முக்கியம் என்று நினைக்கிறேன். காரணம், அழைத்தார்கள் என்பதற்காக அழைத்தவர்களை பாராட்டி பேசிவிட்டு மட்டும் செல்வது என்பது என் பிழைப்பு அல்ல. நான் மேடை பேச்சாளன் அல்ல, இந்த சமூகத்தில் உலகத்தில் எந்த பதவிக்கும் ஆசைப்படுகிறவனும் அல்ல. என் குரல் மட்டும் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறவன். அந்த வகையில் இந்த கோரிக்கையை மீண்டும் சொல்கிற ஒரு துணை தீர்மானம், முதன்மை தீர்மானம் ஒன்று, ஒவ்வொரு தீர்மானத்திற்கும் ஒரு துணை தீர்மானம் உங்கள் கரவொலியோடு 2026 சட்டப்பேரவை தேர்தல் முடிகின்ற வரையாவது இந்த தீர்மானத்தை Manithaneya Makkal Katchi அல்ல மட்டுமல்ல, தமிழகத்தில் இயங்குகின்ற அத்தனை இஸ்லாமிய கட்சிகளும் அமைப்புகளும் இணைந்து மாதந்தோறும் ஒரு முறையேனும் ஒரு அரங்கில் கூடி இந்த தீர்மானத்தை ஊர் ஊராக கொண்டு செல்ல வேண்டும் என்பதை ஒரு துணை தீர்மானமாக நான் முன்வைக்கின்றேன். தவறெனில் பிழையெனில் பொறுத்தருள்க. ஒற்றுமையின்மை என்பது நமது கோரிக்கைகளை பலவீனப்படுத்துகிறது. தனித்து செயல்படலாம், ஆனால் மேம்பாலம் போல இணைகிற புள்ளிகள் வேண்டும். கடரா நதி, சேர்வலாறு, மணிமுத்தாறு என்று புறப்பட்டு வருகிற சிறு சிறு நதிகள் எல்லாம் ஒரு இடத்தில் சேர்ந்துதான் தாமிரபரணி ஆகிறது. எந்த இடம் அது? அதுவே தெரியலையா?
முக்கூடல் வருகின்ற வரைக்கும் எல்லா நதிகளும் தனித்தனியாகத்தான் 7 நதிகள் வருகின்றன. முக்கூடலுக்கு வந்துதான் அது தாமிரபரணியாக மாறுகிறது. சரிங்களா? பெரும் தாமிரபரணியாக மாறுவது. அதே போல இந்த கோரிக்கையை ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, குறைந்தபட்சம் 3 மாதங்களுக்கு ஒரு முறையேனும் அனைத்து அமைப்புகளும் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து சென்று முழங்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை கரவொலி எழுப்பி அந்த ஒற்றுமைக்கு ஒரு அடி கோடிட்டு தாருங்கள். ஒன்று. இரண்டாவது, புறக்கணிக்கப்படுகின்ற இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் அல்ல நம்முடைய கோரிக்கை. தமிழகம் அதிகாரத்தை பல சமூகங்களுக்கும் பரவலாக்கிய ஒரு சமூகம், மாற்று கருத்தே இல்லை. கேரளத்தை விட அதிகமாக எல்லா சமூகங்களுக்கும் கொண்டு சேர்த்த ஒரு மாநிலம் இந்த மாநிலம். ஏன் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் கூட ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 37 சமூகங்களுக்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களை தந்திருக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு உரிய இடங்களை தரவில்லை என்றாலும் கூட 37 சமூகங்களுக்கு தந்திருக்கிறது. ஆனால் இன்னும் அரசியல் ரீதியாக புறக்கணிக்கப்படுகின்ற சமூகங்கள் பல இருக்கின்றன. தமிழர்களில் ஆதி குடிகளான தேவேந்திரகுல வேளாள மக்களுக்கு உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லை. தமிழர்களினுடைய ஆதி குடிகளில் ஒன்றான மீனவ சமூக மக்களுக்கு உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லை. தமிழர்களின் ஆதி குடிகளில் ஒன்றான வலையர் சமூக மக்களுக்கு இன்னும் உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லை. எனவே எந்தெந்த சமூகங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லையோ அத்தனை சமூகங்களுக்குமான குரலாக இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் இணைந்து ஒலிக்க வேண்டும் என்பதும் துணை தீர்மானங்களில் ஒன்று. நாம் நமக்கான குரல் மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்படுகின்ற அத்தனை சமூகங்களுக்குமான குரலாக இருக்கின்ற பொழுதுதான் நமது அறம் உயரும், நமது அறம் சிறக்கும், நமது அறம் மிளிரும். மூன்று, எளிமையான ஓர் கோரிக்கையை நாம் அத்தனை பேரும் சேர்ந்து எடுப்போம். சிறுபான்மை மக்கள், ஜனநாயக ரீதியான மக்கள், வேற ஒண்ணு செய்யணும். இன்றைக்கு தேர்தல் அரசியலில் ஒருவேளை நமக்கான பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்துவது கடினமாக இருந்தாலும் மேலவையை கொண்டு வாருங்கள், சட்டப்பேரவை மேலவையை கொண்டு வாருங்கள். கொண்டு வந்து தகுதியுடைத்த சிறுபான்மை மக்களுக்கு அங்கு உரிய அளவு 6-7% தமிழகத்தில் என்றால் அங்கு 6-7% தாருங்கள், அல்லது கிறிஸ்தவர்கள் இத்தனை சதவீதம் என்றால் தாருங்கள் என்று மேலவையை மீட்கும் தீர்மானத்தையும் இன்றே நீங்கள் முடிந்தால் ஒரு துணை தீர்மானமாக கொண்டு வர வேண்டும் என்று அன்போடு உங்கள் கரவொலியோடு கேட்டுக்கொள்கின்றேன். அது சில பிரச்சனைகளுக்கு தற்காலிக ஒரு தீர்வாக மாறும். அதே போல அனைவரும் இணைந்து தமிழக அரசுக்கு வைக்க வேண்டிய இன்னொரு கோரிக்கை, தமிழக அரசியல் கட்சிகளுக்கு வைக்க வேண்டிய கோரிக்கை, நானும் ஒரு 35 வருஷமா இந்த பொது வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கிறேன். சத்தியமா சொல்றேன், இந்த சிறுபான்மை மக்களுக்கு இந்த பொறுப்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது கட்சிக்குள்ள பதவி கொடுத்தாலும் சரி, மந்திரி சபையில பதவி கொடுத்தாலும் சரி, அது ஏதோ மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்குற ஒரு பதவியை போல கொடுக்குறாங்க.
புரியுதுல்ல உங்களுக்கு? ஒருத்தராவது பவர்ஃபுல்லா வந்து ஒரு முதல்வர்கிட்டயோ அல்லது இன்னொரு மந்திரிகிட்டயோ போய் இதை செய்யணும் செய்யுங்கன்னு சொல்ற ஒரு தலைவரையாவது இவங்களெல்லாம் பார்க்குறப்போ உண்மையிலேயே நமக்கு 30 ஆண்டு, யாரையும் நான் தப்பா எடுத்துக்க கூடாது, ஒரு 30-35 வருஷமா வந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய அமைச்சர் பெருமக்களையும் மாவட்ட செயலாளர்கள் நான் பார்த்துட்டே இருக்கிறேன். அத்தனை பேருமே எல்லாம் இந்த மாற்றுத்திறனாளிகள் பிரிவை சார்ந்தவர்களாகத்தான் இருப்ப. மன்னிக்கணும், நான் மாற்றுத்திறனாளிகளை குறைத்து சொல்வதே அல்ல. பலமற்ற குரலற்ற ஒன்றை எடுத்து ஆணித்தரமாக செய்ய முடியாத ஆளுமைகளைத்தான் நமக்கு தலைவர்களாகவும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களாகவும் கொண்டு வந்து நிறுத்துகிறார்களே தவிர வல்லமை மிக்க ஆளுமைகளாக வலிமை உள்ளவர்களை உருவாக்குகின்ற வேலை இங்கு நடக்கவில்லை. இதை ஒரு அறத்துணிவோடு நாம் ஆதரிக்கிற கட்சிகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடப்பாடும் நமக்கு இன்று இருக்கிறது என்பதையும் நாம் பணிவோடும் அச்சமில்லாத ஒரு தன்மையோடும் இந்த இடத்தில் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். அடுத்த முக்கியமான தீர்மானம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அணி திரட்டல் என்பது மாற்றத்திற்கான அணி திரட்டல். இப்போ தனியார் துறையில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டீர்கள். நான் கேட்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. ஏன் நீங்கள் தனியார் துறையாக மாறவில்லை? ஏன் நீங்கள் தனியார் துறையாக மாறக்கூடாது? அந்த முயற்சி ஏன் நடக்கல? யாராவது சொல்லுங்க. நல்லா தெரியுமில்ல உங்களுக்கு? நம் சமூகத்திலேயே அரசின் துணையின்றி எந்த அரசு வந்தாலும் தாக்கு பிடித்து நிற்க முடியும் என்று காயல்பட்டினம் இருக்கிறது, அதிராம்பட்டினம் இருக்கிறது, கீழக்கரை இருக்கிறது. ஏன் இருக்கிறது? பொருளாதார வலிமையை அவர்கள் வளர்த்து கொண்டார்கள். கடல் வழி வாணிகம் செழித்த பொழுது உலக நாடுகளோடு கட்டமைக்கப்பட்ட வணிகம் செய்து தொழில் செய்து செல்வத்தை ஈட்டி உரிய முறையில் முதலீடு செய்த காரணத்தினால் அது சாதிக்கப்பட்டது. இஸ்லாமிய சமூகத்தை போல சமூக ரீதியாக ஒருங்கிணைக்கப்பட்ட சமூகம் வேறு ஒன்றும் இல்லை. ஜமாத்துகள் இருக்கின்றன, உலமாக்கள் இருக்கின்றன, சமூக தலைவர்கள் இருக்கிறார்கள். தமிழகத்தில் மட்டுமே ஒரு மூலதனத்திற்காக ஒரு ரிஸ்க் கேபிட்டல், இங்க இருக்கிற ஒரு 10,000 பேரும் மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய் போடுங்களேன். தமிழகத்தில் இருக்கிற அத்தனை முஸ்லீம்களும் 1000 ரூபாய் போடுங்களேன். வந்தா வருது, வரலன்னா போகுது. சத்தியமா சொல்றேன், 100 பேருக்கு நீங்கள் வட்டி இல்லா கடன் கொடுத்து தொழில் செய்ய உதவினால் 90 பேர் தோற்று போகலாம். 10 பேர் வென்றால் அந்த 10 பேரில் 2 பேர் இந்த சமூகத்தை காப்பாற்றுவார்கள், காப்பாற்றுவார்கள். துணை தீர்மானம் நிறைவேற்றுங்கள். துணை தீர்மானம், நாங்கள் ஒரு ரிஸ்க் கேபிட்டலை உருவாக்குவோம். எங்கள் சமூகத்தில் சிறு குறு மற்றும் முற்போக்கு தொழில் செய்ய, கிரியேட்டிவ் ஸ்டார்ட் அப் செய்ய வருகின்றவர்களுக்கு வட்டி இல்லா கடன் கொடுப்போம், கரம் கொடுப்போம், சந்தைகளை உருவாக்குவோம். நாங்களே தனியார் துறையாக மாறுவோம் அல்லது கணிசமான அங்கம் வகிப்போம் என்று என்று முடிவெடுக்கிறீர்களோ அது மாற்றத்திற்கான தீர்மானம், மாற்றத்திற்கான அணி திரட்டல். அல்லது வக்ஃப், நான் பல மேடைகளில் சொல்லி இருக்கிறேன், எத்தனையோ நூறாண்டுகளாய் தானம் செய்தவர்களினுடைய சொத்துக்களைத்தான் இன்று நாம் பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறோம். வளமையும் கல்வியும் வந்துவிட்ட காலத்தில் புதிய வக்ஃபிக்களாக இதுல எத்தனை பேர் மாசம் ஒரு 50 ரூபாய் எடுத்து கொடுக்க முடியாதுன்னு நிலையில இருக்கிறவங்க எத்தனை பேர் கையை தூக்குங்க. முடியாதுன்னு இருக்கிறவங்க முடியுமா முடியாத? முடியுமில்ல. அல்ல இப்படி சொல்லுவோமே, மாசம் எங்களால வந்து 50 விடுங்க, ஒரு 20 ரூபா இந்த வக்ஃபுக்காக எடுத்து கொடுக்க முடியும்னு சொல்றவங்க கை தூக்குங்க. நான் கை தூக்குறேன். எத்தனை பேர் கை தூக்குங்க? இதுதான் மாற்றம், இதுதான் மாற்றம். இதை நீங்கள் முறைப்படி ஒழுங்கமைவு செய்து லட்சம் பேரை மாதம் 1000 கூட வேண்டாம், லட்சம் இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள், அந்த சகோதரியர்களிடம் பொறுப்பு கொடுத்து பெண்கள் சரியாக நிர்வாகம் செய்வார்கள். பொய் சொல்ல மாட்டார்கள், ஏமாற்ற மாட்டார்கள், சுரண்ட மாட்டார்கள், பொது சொத்தை அவர்கள் கபலீகரம் செய்ய மாட்டார்கள். அவர்களிடம் பொறுப்பு கொடுத்து புதிய வகுப்பிகளாக 5 லட்சம் 50 லட்சம் பேர் இருக்கிறார்களே தமிழகத்தில், 10% பேர் 5 லட்சம் பேர் மாறினீர்கள் என்றால் இஸ்லாமிய சமூகத்தினுடைய தலையெழுத்து மாற்றப்பட்டும் எந்த கொம்பனாலும் இந்த சமூகத்தை அழிக்க முடியாது என்கின்ற நிலை வரும். இது மாற்றத்திற்கான அணி திரட்டல். அநீதிகளை எதிர்க்கிற அணி திரட்டல் ஒன்று, மாற்றத்திற்கான ஆக்கப்பூர்வமான அணி திரட்டல் ஒன்று. ஒவ்வொரு தீர்மானத்திற்கும் இப்படி துணை தீர்மானங்களை நீங்கள் நிறைவேற்றி, வா பகையே வந்து எம் நெஞ்சு ஏறி மிதி, பூவாகவும் பிஞ்சாகவும் மரம் உலுப்பி கொட்டு, வேரை தரித்து விழுத்து, ஆயினும் இந்த இஸ்லாமிய சமூகம் அடிபணியாது அடிபணியாது எழுந்து நிற்கும், எழுந்து சிறக்கும், ஒளி வீசும் என்று மாற்றத்தை உருவாக்கும் பிரகடனமாக இந்த மாநாட்டை முடித்து வையுங்கள். இறைவன் உங்களோடு இருப்பானாக. நன்றி, வணக்கம். இறையருள் துணை நிற்க.